வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். முல்லைத்தீவு முறிகண்டி பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு முறிகண்டி ஏனையின் வீதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஏனையின் வீதியில் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பார ஊர்தியொன்றும் திருமுருகண்டி பகுதியில் உள்ள ராணுவ முகாமுக்கு திரும்ப முற்பட்ட கெப்ரக வாகனம் ஒன்றும் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது கெப்ரக வாகனத்தில் பயணித்த ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக துமிந்த திசாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற அக்கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழு கூட்டம் அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா தலைமையில் கொழும்பில் கூடியது. இதன்போதே சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக துமிந்த திசாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். இ-விசா பெற்றுக்கொள்வோர் குடிவரவு குடியகல்வு திணைக்கள இணையதளத்தின் ஊடாக மட்டும் பிரவேசித்து விண்ணப்பம் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இ-விசா பெற்றுக்கொள்வோருக்கு குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அறிவுறுத்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இணைய வழியில் இ-விசா பெற்றுக்கொள்வோர் www.immigration.gov.lk என்ற முகவரியை மட்டும் பயன்படுத்தி பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மோசடிகளை தவிர்க்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 17ஆம் தேதி முதல் புதிய விசா நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்டது. போலி இணையதளங்கள் மூலம் மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இ-விசா பெற்றுக்கொள்வோர் குடிவரவு குடியகல்வு திணைக்கள இணையதளத்தின் ஊடாக மட்டும் பிரவேசித்து விண்ணப்பம் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சஜித் பிரேமதாசவை படுகொலை செய்ய தேசிய மக்கள் சக்தி முயற்சித்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அரகலய காலத்தில் சஜித் பிரேமதாசவை படுகொலை செய்ய தேசிய மக்கள் சக்தி முயற்சித்தது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். மேலும் அரகலயவின் போது தனது ஆதரவு குழுக்களை கொண்டு சஜித்தை படுகொலை செய்ய தேசிய மக்கள் சக்தி திட்டமிட்டிருந்தது என குருநாகலில் அவரின் கட்சி பணிமனையில் நடந்த நிகழ்வு ஒன்றில் தெரிவித்துள்ளார். நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் இன்று அதிகரித்த வெப்பநிலை நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிஹின் தெரிவித்துள்ளார். மத்திய சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களின் பல இடங்களில் பிற்பகல் வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்களில் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் எனவும் சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிஹின் தெரிவித்துள்ளார். நாட்டில் மீண்டும் மக்கள் போராட்டம் ஏற்படாதவாறு பொருளாதாரத்தை கட்டமைக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நாட்டில் மீண்டும் மக்கள் போராட்டம் ஏற்படாதவாறு பொருளாதாரத்தை கட்டமைக்க வேண்டும் எனவும் அதன் மூலம் மக்களின் வாழ்க்கை தரமும் உயர்வடையும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பு ITC Ratnadipa அதிசொகுசு ஹோட்டல் கட்டடத்தை திறந்து வைத்த வேளை இவ்வாறு குறிப்பிட்டார். ITC நிறுவனத்தை இலங்கைக்கு வரவேற்கின்றேன். இது ஆசியாவின் முதலாவது 5 நட்சத்திர ஹோட்டலான காலி முகத்திடல் ஹோட்டலுக்கு முன்பாக அமைந்துள்ளது. இந்தியாவுக்கு நிர்மாணிக்கப்பட்ட 10,000 அறைகளை கொண்ட ஹோட்டல் கட்டடத்திற்கு பின்னர் அடுத்தபடியாக அவர்கள் செல்லக்கூடிய சிறந்த இடமாக ITC நிறுவனம் இலங்கையை தெரிவு செய்துள்ளமை சிறப்பம்சமாகும். அவர்களால் மேம்படுத்தக்கூடிய பல இடங்கள் இலங்கையில் அமைந்துள்ளன. அடுத்த தசாப்தத்தில் இலங்கை ஜனாதிபதி மாளிகை மாதிவிலவுக்கு கொண்டு செல்லப்படும். கொழும்பு குடியரசு சதுக்கம், கடற்படை தலைமையகம், பழைய இறங்குதுறை, சுங்க தலைமையகம், தபால் நிலையம் என அனைத்தையும் கொழும்பு சுற்றுலா நகரத்தின் அங்கமாக மேம்படுத்த முடியும். இன்றைக்கு 2 வருடங்களுக்கு முன்பு இருந்த நிலைமையை நீங்கள் மறந்திருக்கப் போவதில்லை. ஜனாதிபதியின் அலுவலகம் சுற்றி வளைக்கப்பட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாகவே மக்களில் அதிகமானோர் அதில் பங்கெடுத்தனர். இருப்பினும் அந்த பொருளாதார சரிவிலிருந்து 2 வருடங்களில் நாட்டை மீட்டெடுக்க முடிந்தது. தற்போதும் கொழும்பு சுற்றுலா நகரமாக மாறியுள்ளது. நட்சத்திர ஹோட்டல்கள் பல காணப்படுவதால் சுற்றுலா வியாபாரத்தின் மீது நம்பிக்கை வைக்க முடியும். சரிவடைந்த பொருளாதாரத்தை மீட்பதற்கான அஸ்திரமாகவும் அது அமைந்திருக்கும். சுற்றுலா வியாபாரத்தினால் இலங்கையை துரிதமாக மீட்கலாம். அதற்கான வசதிகளை வழங்க தயார். அவ்வாறானதொரு மக்கள் போராட்டம் மீண்டும் ஏற்படாதவாறு பொருளாதாரத்தை கட்டமைக்க வேண்டும். அதற்கு தேவையான திட்டங்களை நாம் செயற்படுத்துவோம். இந்த திட்டங்களால் பொருளாதாரத்தையும் நிலைப்படுத்த முடியும். அதனால் மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வடையும் என குறிப்பிட்டார். கொழும்பு ITC Ratnadeepa அதிசொகுசு ஹோட்டல் கட்டடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. காலி முகத்திடலுக்கு முன்பாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் இந்த ஹோட்டல் இந்திய ITC hotel குழுமத்தினால் இந்தியாவிற்கு வெளியில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் முதலாவது கட்டடமாகும். இதனை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க, கோட்டாபய ராஜபக்ஷ, அமைச்சர்களான அலி சப்ரி, பிரசன்ன ரணதுங்க, தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க, இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, பாதுகாப்பு பதவி நிலை பிரதானி சவேந்திர சில்வா, ITC Ratnadeepa hotel குழும தலைவரும் முகாமைத்துவ பணிப்பாளருமான சஞ்சீவ் ஜூரி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் அரசு வருமானம் 6% வளர்ச்சியை எட்டியுள்ளது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் அரசு வருமானம் 6% வளர்ச்சியை எட்டியுள்ளதாகவும் எதிர்பார்க்கப்பட்ட அரச வருமானத்திற்கு மேலதிகமாக வருமானம் கிடைத்துள்ளதாகவும் அரச பெருந்தோட்ட தொழில் முயற்சிகள் மறுசீரமைப்பு அமைச்சரும் நிதி ராஜாங்க அமைச்சருமான ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த ஆண்டு பணப்புழக்கத்தை முகாமைத்துவம் செய்வதில் திரைசேரி கடும் சவாலை எதிர்கொள்கின்றது. தற்போதைய சட்டத்தின்படி கடன் பெறவும் பணத்தை அச்சிடவும் முடியாமல் இருப்பதே அதற்கு காரணமாகும். நலன்புரி மற்றும் மீள்கட்டமைப்பு செயற்பாடுகள் அதிகமாக காணப்பட்டாலும் நாட்டில் சரியான முறையில் நிதி நிர்வாகம் செய்யப்படுகின்றது. மீள்கட்டமைப்பு செலவுகள் குறித்து கவனம் செலுத்தி 2024 முதல் காலாண்டை 2020 முதல் காலாண்டுடன் ஒப்பிடும்போது 2024 முதல் காலாண்டில் மீள்கட்டமைப்பு செலவுகள் 35% அதிகரித்துள்ளன. கடன் வட்டியை திருப்பி செலுத்துவதிலும் 114% அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. மூலதன செலவுகளும் 60% அதிகரித்துள்ளன. பொதுக்கடனின் மூலதனத்தை திருப்பி செலுத்துவதிலும் 177% அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் அரசு வருமானம் 6% வளர்ச்சியை எட்டியுள்ளது.
இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் அரசு வருமானமாக 787 பில்லியன் ரூபாய் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 834 பில்லியன் ரூபாவை ஈட்டியுள்ளோம். உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் 430 பில்லியன் ரூபாவை ஈட்டியுள்ளது. இலங்கை சுங்கம் 354 பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டியுள்ளது. மதுவரி திணைக்களம் 51 பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டியுள்ளது. இந்த நிலை பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட நாட்டிற்கு கிடைத்த வெற்றியாகும். நாட்டில் சரியான நிதி முகாமைத்துவம் காணப்படுவதையும் உறுதி செய்ய முடிந்துள்ளது. தேசிய நுகர்வோர் விலைச்சூட்டியின்படி பிப்ரவரி மாதத்தில் நாட்டின் பணவீக்கம் 5.1 வீதமாக காணப்பட்டது. இது மார்ச் மாதத்தில் 2.5 வீதமாக குறைந்தது. பிப்ரவரியில் 5.1 வீதமாக இருந்த உணவு பணவீக்கம் மார்ச் மாதத்தில் 0.7 வீதமாக பதிவானது என நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுக நகர வளாகத்தில் ஜப்பானிய உணவகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுக நகர வளாகத்தில் நிறுவப்பட்ட நிகோன் பஷி ஜப்பானிய உணவகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. உணவகத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே திறந்து வைத்தார். 1995ஆம் ஆண்டு காலிமுகத்திடல் டெரஸில் நிறுவப்பட்ட முதலாவது நிகோன் பஷி ஜப்பானிய உணவகம் பிரபல சமையல் கலைஞரான தர்ஷன முனிதாசவினால் நாட்டிற்கு அளிக்கப்பட்ட முன்னணி உணவகமாகும். கடந்த 29 ஆண்டுகளாக இந்த உணவகம் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சுவையான ஜப்பானிய உணவை வழங்கியது. தற்போது இந்த உணவகம் காலிமுகத்திடல் நகர வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ளது. உணவகத்தை திறந்து வைத்த ஜனாதிபதி உணவகத்தை பார்வையிட்டதுடன் அங்கிருந்த பொதுமக்களுடன் சிநேகபூர்வமாக உரையாடினார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பங்கேற்றனர். அம்பாறை இராணுவ 24வது பிரிவின் புதிய தளபதி நேற்று பதவியேற்றுள்ளார். அம்பாறை இராணுவ 24வது பிரிவின் புதிய தளபதியாக மேஜர் ஜெனரல் அனில் பெரேரா நேற்று பதவியேற்றார். புதிய தளபதிக்கு இராணுவ மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அம்பாறை புத்தங்கல ராஜகிரிய பண்டித தீகவாவி சுசீம தேரரின் ஆசீர்வாதத்துடன் பதவியேற்பு நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது இராணுவ தளபதியினால் 24வது பிரிவு வளாகத்தில் மரம் ஒன்று நடப்பட்டது. நிகழ்வில் 24வது படைப்பிரிவின் கீழ் உள்ள படையணிகள் மற்றும் பிரிவு தளபதிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு காங்கேயனோடை அல் அக்ஸா மகாவித்தியாலயத்தில் அதிபர் அலுவலக திறப்பு விழா நேற்று இடம்பெற்றது. மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்தின் காங்கேயனோடை அல் அக்ஸா மகாவித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட அதிபர் அலுவலகம் நேற்று திறக்கப்பட்டது. பாடசாலையின் பழைய மாணவர்களின் நிதி பங்களிப்புடன் அதிபர் அலுவலகம் புனரமைக்கப்பட்டுள்ளது. அதிபர் அலுவலகத்தினை மட்டக்களப்பு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி HMM Fazil திறந்து வைத்தார். திறப்பு விழா பாடசாலை அதிபர் AMF Faiz தலைமையில் இடம்பெற்றது. விழாவில் காத்தான்குடி கோட்டக்கல்வி அதிகாரி AGM Hakeem, ஆசிரியர் ஆலோசகர் நஜிமுதீன், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தில் இடம்பெறும் கனிம அகழ்வுக்கு எதிராகவும் ஆதரவாகவும் இருவேறு போராட்டங்கள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தில் இடம்பெறும் இல்மனைட் அகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காந்தி பூங்கா வளாகத்தில் போராட்டம் ஒன்று இடம்பெற்ற நிலையில் இல்மனைட் அகழ்வுக்கு ஆதரவு தெரிவித்து கோட்டை பூங்காவிலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இல்மனைட் அகழ்வுக்கு ஆதரவாக ஏற்பாடு செய்யப்பட்ட போராட்டம் வாகரை பொருளாதார வளர்ச்சியை தடுக்கும் சக்திகளுக்கு எதிரான கண்டன பேரணி எனும் தொனிப்பொருளுடன் முன்னெடுக்கப்பட்டது. இப்போராட்டத்தின் போது எமது வளம் எமது உரிமை, அதிகார வர்க்கமே எம்மை சுரண்டாதே, இல்மனைட் மணல் அகழ்வு எமது தொழில் உரிமை போன்ற வாசகங்களையும் போராட்டக்காரர்கள் ஏந்தியிருந்தனர். இதேவேளை இல்மனைட் அகழ்வு மற்றும் வாகரை இறால் பண்ணை திட்டத்தை தடுக்க கோரி காந்தி பூங்கா வளாகத்தில் இடம்பெற்ற போராட்டத்தில் வாகனை பிரதேசத்தை சேர்ந்த பொதுமக்கள், வர்த்தக சங்க பிரதிநிதிகள், சிவில் சமூக அமைப்புகளை சேர்ந்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வாகரை பிரதேச பகுதியைச் சேர்ந்த மக்கள் பெருமளவில் இங்கு வந்திருக்கிறார்கள். தங்கள் பிரதேசத்தில் அகல இருக்கின்ற எல்மனை தொடர்பாகவும் ரால்பனைக்கு ரால்பனை அபிவிருத்தி திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாகவும் இந்த காந்தி பூங்காவில் இன்றைய தினம் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், எல்மனைட் கம்பெனியை சேர்ந்தவர்கள் ஒரு பகுதியினரை காசு கொடுத்து அல்லது போனால் உலர் உணவு தருகிறோம் என்று பொய் சொல்லி ஏமாற்றி இங்கு கொண்டு வந்து எல்மனைட் எங்களுக்கு வேண்டும் என்ற ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தினை பொய் சொல்லி ஏமாற்றி அவர்களை திட்டமிட்டு ஒரு பேருந்தில் ஏற்றி கொண்டு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்காக இங்கே ஒரு சதி வேலை நடந்தது. இதனை அறிந்து கொண்ட இந்த உறவுகள் வாகரையிலே இந்த எல்மனைட் அகழ்வுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்ற இந்த உறவுகள் நேரடியாக இந்த இடத்துக்கு வந்து அவர்கள் செய்கின்ற கபட நாடகங்களை ஊடகம் வாயிலாக வெளிப்படுத்துவதற்காக இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தினை தொடங்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த வாகரை பிரதேசத்தை பொறுத்தவரையில் 99% மேலே இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரமானது இயற்கை வளங்களை உள்ளடக்கிய ஒன்றுதான். வயலாக இருக்கலாம், கடலாக இருக்கலாம், ஆறாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இயற்கையை நம்பித்தான் அந்த மக்கள் நீண்ட காலமாக சீவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வகையில் அபிவிருத்தி என்ற பிழையான ஒரு போர்வையில் எல்மனைட் அகழ்வினையும் இறால்பண்ணை திட்டத்தினையும் கொண்டு வந்து ஒரு சில கம்பெனிகளுக்கு அடகு வைப்பதன் மூலமாக எதிர்காலத்தில் இந்த மக்களை நடுத்தெருவில் விற்பதற்கான சூட்சுமமான வேலைகளை இந்த கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்கள் முன்னின்று செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்.
கொரோனா டைமில் கூட நாங்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கவில்லை. எங்களுடைய வாழ்வாதாரம் மீன்பிடியும் விவசாயம் சிறப்பாகத்தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுவரைக்கும் இந்த இல்மனைட் கம்பெனி மணலகலப்பட்டால் எமது கடற்கரை பிரதேசத்திலே தொழில் செய்யும் மீனவர்கள் பல கோடி பேர் இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் அளிக்கப்படுகின்றது. எங்களது பிரதேசத்திலே இறால் பண்ணை நிறுவப்பட்டால் பண்ணையாளர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். அத்தோடு எமது பிரதேசத்திலே விவசாயம் பாதிக்கப்பட இருக்கின்றது.
இந்த இறால் பண்ணை வளர்ப்பு திட்டத்தை மேற்கொள்றதுக்கு திட்டம் மட்டும் போட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதை நாங்கள் பல தடவையிலே மாவட்ட செயலகத்துக்கும் ஆர்ப்பாட்டம் செஞ்சு எடுத்து சொல்லியிருக்கோம். பிரதேச செயலகத்துக்கும் ஆர்ப்பாட்டங்களூடாக நாங்கள் சொல்லியிருக்கோம், எங்களுக்கு திட்டம் வேணாம் என்று சொல்லி. அது மட்டும் இல்லை, எங்களோட வாகர பிரதேசத்திலே எங்களோட வாகரை அழிக்கிறதுக்கண்டு இல்மநட்டு அகழ்வானது பெருகல்ல இருந்து காயங்கனி வரைக்கும் தற்பொழுது அகழ்வதற்கு அனுமதிகள் பிரதேச செயலகங்களிலே கேட்கப்பட்டிருக்கின்றது.
இருதரப்பினரும் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் மகஜர் ஒன்றை கையளிப்பதற்காக மாவட்ட செயலக வளாகத்திற்கு சென்றபோது முரண்பாடுகள் தோன்றியிருந்தன. இம்முரண்பாட்டால் மகஜர்கள் உரிய தரப்புகளுக்கு கையளிக்கப்படுவதில் தடை ஏற்பட்டது. கடந்த 22.4.2024 திங்கட்கிழமை வாகரை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இறால் வளர்ப்பு திட்டம் மற்றும் எல்மனைட் அகழ்வுக்கு எதிராக போராட்டம் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது உலகச் செய்திகள். மறைந்த பிரித்தானிய இளவரசி டயானா தனது வயதை மறைத்து வேலைக்கு விண்ணப்பித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மறைந்த பிரித்தானிய இளவரசி டயானா தனது வயதை வேண்டுமென்றே மறைத்து அவரது முதல் வேலைக்கு விண்ணப்பித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. 1979ஆம் ஆண்டு தனது முதல் வேலைக்காக விண்ணப்பித்த டயானா குழந்தைகளை கவனித்துக் கொள்ளும் பணிக்கான ஒப்பந்தம் ஒன்றில் வெளியிட்டுள்ள விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. குறித்த ஒப்பந்தத்தில் டயானா தனது வயதை வேண்டுமென்றே மாற்றி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவரது பிறந்த தினம் 1961 ஜூலை 1. ஆனால் அவர் அந்த ஆவணத்தில் தனது பிறந்த தேதியை 1960 ஜூலை 1 என குறிப்பிட்டுள்ளார். அதாவது அந்த வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னை அதிக வயதுள்ளவர் என காண்பிப்பதற்காக டயானா தனது பிறந்த தேதியை மாற்றி குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.